அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனியே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இந்த பதிவில் நாம் ஒரு முக்கியமான ஒரு பதிவு நாம் பார்க்க போகிறோம். அதாவது சீக்ரெட் ரிவீல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்போது பொதுவாக நம்ம இப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தசாபுத்தி நடக்கும். அப்போ தசாபுத்தி நடக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம்னா, ஜோசியர்கிட்ட ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் காட்டுவோம். ஜோசியர் சொல்லுவார், உங்களுக்கு இந்த மாதிரியான தசாபுத்தி நடக்குதுங்க. இப்போ உதாரணமாக இப்போது சனி தசை நடக்கிறது அப்படின்னா நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது திருநள்ளாறு போயிட்டு வாங்க, குச்சனூர் போயிட்டு வாங்க, திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க, எங்கள் ஊர் பெருங்குளம், நவதிருப்பதியில் பெருங்குளம், அது சனிக்கு பிரத்யட்சம். ஆக்சுவலாக ஒரு உண்மையை சொல்கிறேன், குருவுக்கு தான் பிரத்யக்ஷம் பெருங்குளம். அது பிற்காலத்தில் மாறிடுது, சரி இருக்கட்டும். அப்போ இன்றைய தேதி நீங்கள் பெருங்குளம் நவதிருப்பதியில் பெருங்குளம் போயிட்டு வாங்கோ. நவ கைலாயங்களில் சனிக்கு பிரத்யக்ஷம் ஸ்ரீவைகுண்டம் போயிட்டு வாங்கோ. இப்படியெல்லாம் ஜோசியர்கள் சொல்லுவோம். ஆனால் நிறைய ஜோசியர்களுக்கே தெரியாத சில விஷயங்கள், நிறைய ஜோசியர்கள் தெரிஞ்சுண்டு வெளியில் சொல்லாத விஷயங்கள் அப்படின்னு இருக்கு. இந்த எக்ஸாம்ஸுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்துருப்போம், நம்ம கூடவே யாராவது ஒரு கேரக்டர் கண்டிப்பாக இருந்திருப்பான். புக் எடுத்து தான் என்ன படிக்கிறோங்கிறத அப்படி மறைச்சி வைக்கிறது அப்படிலாம். ஸோ இந்த உலகத்தில் ரகசியங்கள் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் யார் ஒருத்தர் மூலமாவது பெருமாள் என்ன பண்ணுவார்னா அந்த ரகசியத்தை வெளியே கொண்டு வந்துடுவார். நம்ம நினச்சிட்டு இருப்போம் நம்ம தான் எல்லாத்தையும் காப்பாற்றின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரைட். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு சூரிய தசை நடந்துன்னு இருக்கு அப்படின்னா அந்த சூரியன் நமக்கு ஜாதகத்தில் வலு இல்லாமல் இருந்தார் அப்படின்னா, உதாரணமாக நம்ம இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது நீங்கள் ரொம்ப டெக்னிக்கலாக வேண்டான்னு பார்க்குறேன். நம்மள்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கும் தெரியும், நம்மள்கிட்ட பேசுகிறவங்களுக்கும் தெரியும். ரொம்ப டெக்னிக்கல் தேவையில்லைங்க, டெக்னிக்கல் படிக்கிறவங்களுக்கு தேவை. சரி, இப்போ நம்ம வந்து இந்த ஒருத்தருக்கு வந்து ஜாதகத்தில் சூரிய தசை நடந்ததுன்னா நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணணும்? சூரியன் நமக்கு சூரிய தசை நடந்து சூரியன் வலுவில்லாமல் இருந்தார் அப்படின்னா நாம் வந்து என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். முதல்ல சூரியன் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்தார்னா அவருடைய உச்ச நீச சத்ரு மித்ரு நிலை அப்படிங்கிறத நாம் பார்த்துடலாம். இப்போ உதாரணமாக உங்கள் ஜாதகத்தில் சூரியன் மேஷத்தில் இருந்தாருன்னா அவர் உச்சம், ரிஷபம் மிதுனம் கடகத்தில் இருந்தாருன்னா பகை, சிம்மத்தில் இருந்தாருன்னா ஆட்சி, கன்னி துலாம் விருச்சிகம் பகை. இப்போ உதாரணமாக நீங்கள் கார்த்திகை மாதம் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு சூரியன் விருச்சிகத்தில் இருப்பார், அப்போ உங்களுக்கு வந்து பகை, சூரியன் பகை. தனுசு இருந்தாருன்னா நட்பு, மகரத்தில் இருந்தால் பகை, ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி ஆயிடுறார். இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பார்க்கலாம். மகர ராசி மகர லக்னம் அவங்க எப்படிப்பட்டவங்க அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். கும்பம் மீனத்தில் இருந்தால் நட்பு. ஸோ இப்போ நமக்கு வந்து மேஷம் சிம்மம் தனுசு கும்பம் மீனம் இந்த ராசிகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் இருந்தார்னா நட்பு. ரைட். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கலாம். மேஷ லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம், கும்ப லக்னமாக இருக்கலாம். ஏதோ ஒரு லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கலாம். அப்போது உங்களுடைய லக்னத்திலேருந்து 3வது இடம், 6வது இடம், 8வது இடம், 12ஆம் இடம். உங்கள் லக்னத்திலேருந்து 3ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இதிலெல்லாம் சூரியன் இருந்தார்னா நமக்கு அனுகூலமான பலன்கள் கிடைப்பது கொஞ்சம் சிரமம். ரைட்டுங்களா? அப்போ இப்போ இந்த மாதிரியான ஸ்தானங்கள்ல இருந்து அவர் தசை நடந்தது அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம அடிக்கடி பதிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம் நம்ம என்ன அப்படின்னா, எந்த ஒரு நவக்கிரக பரிகாரங்கள் தினமலர்லேயே கூட எழுதியிருக்கேன். நவக்கிரக ஹோமமோ இல்லை நவக்கிரக சாந்தியோ இதெல்லாம் பண்ணுறதா இருந்தால் டைரக்டாக நாம் நவக்கிரகங்களை வழிபாடு செய்யக்கூடாது. ரொம்ப முதிர்ந்த ஜோதிடர்களுக்கு தெரியும், அது மாதிரி வயது முதிர்ந்தவர்களுக்கு இந்த விஷயம் புரியும், தெரியும். நம்மளுடைய கோவில்களில் நவக்கிரகங்களே கிடையாது. ரொம்ப லேட்டர் ஸ்டேஜில் தான் நமக்கு நவக்கிரகங்களே வந்தது. இப்போ உதாரணமாக நீங்கள் சில விஷயங்கள் எல்லாம் என்னுடைய நண்பர்களாக இருக்காங்க நிறைய. இப்போ நீங்கள் கோவில் குருக்களோ அல்லது இந்த ஆகம பண்டிதர்களோ எல்லாமே, பட் சில விஷயங்களை நாம் வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு ரொம்ப லேட்டர் ஸ்டேஜில் தான் நமக்கு அந்த நவக்கிரகங்களை ஸ்தாபிதம் பண்ணுறான். ஒரு சிவன் கோயில் எடுத்திருந்தாலும் சரி எதுனா. அப்போது இந்த மாதிரி சூரியன் நமக்கு அனுகூலமாக இல்லாத போது நாம் சூரிய தசை என்னைக்கு ஆரம்பிக்கிறதோ அன்னைக்கு நாம் சிவ வழிபாடு பண்ணணும். யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, மார்க்கம்னு நான் சொல்கிறது ஷண்மதங்களை சொல்கிறேன். சைவம், வைணவம், சாக்தம், காணாதிபத்தியம், கௌமாரம், சௌரம், இவாளை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எந்த மார்க்கங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறவராக இருந்தாலும் சரி, இந்த சூரிய தசை நமக்கு அனுகூலமாக இல்லாத போது சிவ வழிபாடு செய்யணும். இந்த சிவ வழிபாடுங்கிறது வந்து நம்ம எந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். உதாரணமாக ஒரு ஏகாதச ருத்ர ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லை ருத்ர ஹோமம் பண்ணிக்கலாம், இல்லை மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணிக்கலாம். சிவ வழிபாடு பண்ணணும், அவ்வளவுதான். ரைட். அப்போ இந்த மாதிரி இது வந்து பொதுவான ஒரு பரிகாரம். ரைட். அப்போ சூரிய தசைக்கு பொதுவான பரிகாரம் என்ன அப்படின்னா, வெள்ளியில சூரிய பிரதமை வாங்கி, வெள்ளியில சூரியன் பிரதமை வாங்கி யாராவது ஒருத்தருக்கு தானம் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது சிவன் கோயில் உண்டியல்ல நாம சேர்த்துடலாம். ரைட். இது வந்து பொதுவான ஒரு பரிகாரம். நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் கொடுக்குறேன், ஒரு டேப்லெட் காலம் மாதிரி நான் வந்து கொடுக்குறேன், நீங்கள் அதையும் பாருங்கோ. மீன்வைல் டெக்ஸ்ட்லேயும் நான் வந்து கொடுக்குறேன். சூரிய தசை சூரிய புத்தி அப்படின்னா சிவப்பு நிறத்தில் உள்ள மாடு தானம் பண்ண சொல்லியிருக்கு. சிவப்பு நிறத்தில் உள்ள பசுமாடு தானம் பண்ண சொல்லியிருக்கு. சப்போஸ் நம்மளால் மாடு தானம் பண்ண முடியலன்னா வெள்ளியில் கோ பிரதமை வாங்கி நாம் ஒன்று தானம் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது சிவன் ஆலயத்தில் நம்ம உண்டியலில் சேர்த்துடலாம். சூரிய தசை சந்திர புத்தி அப்படின்னா வெள்ளை நிறத்திலான பசு தானம் பண்ண சொல்லியிருக்கு. நமக்கு ஒரு நம்ம ஜாதகத்தில் சூரியனும் அனுகூலமாக இல்லாமல் இருந்து சந்திரனும் அனுகூலமாக இல்லாமல் இருந்தார் அப்படின்னா வெள்ளை நிறத்திலான பசு தானம் பண்ண சொல்லியிருக்கு. சப்போஸ் அது முடியலை அப்படின்னா நம்ம வெள்ளியில் மாடு கன்று வாங்கி ஒன்று தானம் பண்ணலாம், இல்லாட்டா ஏதாவது கோவில் உண்டியலில் நாம் சேர்த்துடணும். சூரிய தசை செவ்வாய் புத்திக்கு ரிஷப தானம், காளை மாடு தானம் பண்ண சொல்லியிருக்கு. சப்போஸ் வந்து முடியலன்னா அதே மாதிரி வெள்ளியில் பிரதமை வாங்கி நாம் தானம் கொடுக்கலாம். சூரிய தசை ராகு புத்திக்கு எருமை தானம், மகிஷ தானம்னு சொல்லுவோம், அந்த தானம் சொல்லப்பட்டிருக்கு. சப்போஸ் அது முடியாதவா வெள்ளியில் எருமை மாடு உருவம் வாங்கி நாம் தானம் செய்யலாம். சூரிய தசை குரு புத்திக்கு ஸ்வர்ண தானம். இதில் ஒரு சூக்ஷ்மம் இருக்குது உங்களுக்கு. நம்ம இப்போ இந்த குரு அனுகூலமாக இல்லாமல் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மகர ராசி போயின்னு இருக்கு. மகர ராசிக்கு 6ல் குரு இருக்கார். அப்போ 6ல் குரு இருக்கும்போது நம்ம வந்து இப்போ ஏதாவது ஒரு தெய்வ காரியங்கள், தெய்வம் சம்பந்தமான காரியம், நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் வந்து திருமணத்தை பற்றி பேசலை. தெய்வம் சம்பந்தமான காரியங்களில் நாம் ஈடுபடணும். தெய்வம் சம்பந்தமான காரியங்கள் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கணும். அதில் தடைகள் வர்றது அப்படின்னா நாம் இந்த ஸ்வர்ண தானம் பண்ணணும். மகர ராசிக்கு இப்போ போயின்னு இருக்கு. இப்போ மகர ராசிக்காரா ஒரு கோவில் நிர்வாகத்தில் தலைமை பீடத்தில் இருக்கா, ஒரு தர்மகர்த்தாவாக இருக்கா. அந்த கோவில் இவ போய் தலையிடும் போதும் நடக்க மாட்டேங்கிறது, ஏதோ ஒரு தடங்கலாகுது அப்படின்னா இவங்க ஸ்வர்ண தானம். ஸ்வர்ண தானம்ங்கிறது வந்து இவ்வளவு அவ்வளவுன்னு அளவு கிடையாது. 1/4 கிராம் அரை கிராம்னாலும் ஸ்வர்ண தானம் ஸ்வர்ண தானம் தான். ஸோ நான் எப்போதுமே சொல்கிறது தான், பதிவு பண்ணுறது தான். அதாவது நாம் 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி 1 லட்சம் மோதகம், 1 லட்சம் கொப்பரை, 1 லட்சம் கரும்பு இதெல்லாம் வச்சு நம்ம ஹோமம் பண்ணுறதும், 10 ரூபாய்க்கு அருகம்புல் வாங்கி நாம் வந்து பிள்ளையாருக்கு சாத்தி நாம் கணபதி அதாவது 1 லட்ச ரூபா செலவு பண்ணி கணபதி ஹோமம் பண்ணுறதும், 10 ரூபா அருகம்புல் வாங்கி நாம் ஆத்மார்த்தமாக விநாயகர் அகவல் சொல்லி விநாயகர் பெருமானுக்கு சாத்துறது ரெண்டும் விநாயகர் பார்வையில் ஒன்று தான். ரைட். அப்போ இந்த ஸ்வர்ணதானம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தானம். இவ்வளவு அவ்வளவுன்னு அளவு கிடையாது. ஸோ சூரிய தசையில் குரு புத்திக்கு பரிகாரங்கிறது ஸ்வர்ண தானம். சூரிய தசையில் சனி புத்திக்கு வந்து ஆடு தானம் பண்ண சொல்லியிருக்கு. ஒன்று ஆடு உருவம், ஒன்று நீங்கள் ஆடு தானம் பண்ணலாம் யாராவது வாங்குறதா இருந்தால், இல்லை ஆடு உருவம் வாங்கி வெள்ளியில் நாம் அதாவது கோவில்களில் நாம் சேர்க்கணும். சூரிய தசை புதன் புத்திக்கு வந்து வெள்ளியில் ஒரு பாயச பாத்திரம், சுவாமிக்கு அம்சம் பண்ணுற, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற மாதிரி ஒரு வெள்ளியில் ஒரு பாத்திரம் வாங்கி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கோவில், எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம், எந்த கோவிலாக வேணாலும் இருக்கலாம். அது பெருமாள் கோவிலாக இருந்தால் உச்சிதம். ஏன்னா புதன்கிறது வந்து பெருமாளை ரெப்ரசன்ட் பண்ணுறவர், அதனால் அது உங்கள் விருப்பம். சரியா? ரைட்.
சூரிய தசை கேது புத்திக்கு ஆடு தான் பரிகாரம் நாம் பண்ணணும். சூரிய தசை கேது புத்திக்கும் ஆடு தான். சூரிய தசை சுக்கிர புத்திக்கு வெண்ணிற பசு, அதாவது கோதானம் பண்ணணும். அப்படி இல்லாதவர்கள், முடியாதவர்கள் ஏதாவது வெள்ளியில் மாடு கன்று வாங்கி நாம் தானம் கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது கோவில் உண்டியல்களில் நாம் சேர்த்தணும். ஸோ இதுதான் சூரிய தசைக்கான பரிகாரம். இதே மாதிரி அடுத்தடுத்த தசைகளுக்கான வேதங்கள் சொல்லும் பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இதை தொடர்ச்சியாக நாம் வந்து பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திர தசைக்கு என்ன, சனி, நிறைய பேருக்கு இந்த ராகு தசை பெரிய ஒரு இதாக இருக்குது. அப்போ இதற்கெல்லாம் நம்ம வந்து என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத நாம் அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லைன்னா பர்சனலாக பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, ஏதாவது நான் பூஜையில் இருப்பேன், இல்லை ஏதாவது ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், இல்லை வண்டி ஓட்டின்னு இருந்தேன்னா ஃபோனை நான் எடுக்க மாட்டேன். அப்படி எடுக்காத நேரத்தில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.